அனைவருக்கும் காலை வணக்கம். எனது பேர் இளையதம்பி திரேசகுமாரன், Batticaloa மாவட்ட கமக்கார அமைப்புகளினுடைய அதிகார சபையினுடைய செயலாளர். நாங்கள் எங்களுடைய இந்த ஊடக இதன் நோக்கம், எங்களுடைய விவசாயிகள் எங்களுடைய Batticaloa மாவட்டத்திலே கடந்த இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து எங்களுடைய அறுவடைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தபோதிலும் எங்களுடைய இந்த அரசாங்கத்தின் ஊடாக எங்களுடைய விவசாய அமைச்சர் சகல மாவட்டங்களிலும் நெல் கொள்வனவு செய்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தும் எந்தவிதமான நெல் கொள்வனவுகளும் எங்களுடைய மாவட்டத்திலே இதுவரை நடைபெறவில்லை. இருந்தபோதிலும் கடந்த நாங்கள் திங்கட்கிழமை எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் நாங்கள் எங்களுடைய மாவட்ட அதிகார சபையின் ஊடாக கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தோம். இருந்தபோதிலும் அவர் சம்பந்தப்பட்டவர்களுடன் கதைத்து இப்போது எங்களுக்கு வருவதற்கு எங்களுக்கு ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார்கள், வருகின்ற திங்கட்கிழமை எங்களுடைய நெல் கொள்வனவுகள் அனைத்தும் அனைத்து இடங்களிலும் ஆரம்பிக்கப்படுவதாக. இருந்தபோதிலும் இதே போன்றுதான் கடந்த வருடங்களும் எங்களுடைய மாவட்டத்திலே Batticaloa மாவட்டம் அரசாங்கத்துக்கு தெரியும், இங்கிருக்கின்ற அதிகாரிகளுக்கு தெரியும், இலங்கையிலே முதலாவதாக அறுவடை செய்யப்படுகின்ற மாவட்டமாக இருந்தபோதிலும் வருடா வருடம் இப்படியான, அதாவது வந்து எங்களுடைய இந்த நாட்டிலே இருக்கின்ற முதலாளி வர்க்கத்துக்கு இடங்கொடுக்கின்ற ஒரு வகையாக இந்த மாவட்டத்திலே அறுவடை முடிந்த பிறகுதான் எங்களுடைய நெல் களஞ்சிய சாலைகள் அனைத்தும் பேனர் போடப்பட்டு நெல் கொள்வனவு நடைபெறுவது வழக்கம். ஆகவே இந்த வருடமாவது நாங்கள் கடந்த கால படிப்பினைகளை வைத்து எங்களுடைய அரசாங்கத்துக்கும் கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் எங்களுடைய இந்த விவசாய அமைச்சருக்கும் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். எங்களுடைய மக்கள் கடந்த பெருவெள்ளம் புயல் காரணமாக மிகவும் பாதிக்கப்பட்டிருந்த போதிலும் அவர்களுக்கான நஷ்டஈடு பெரும்பாலானவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிப்பதோடு இந்த அரசாங்கத்துக்கும் அமைச்சருக்கும் எங்களுடைய விவசாயிகள் இந்த நெல்லை தகுந்த முறையிலே கொள்வனவு செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நெல் கொள்வனவு நடைபெறும் என உறுதியளிக்கப்பட்டிருந்தும் எந்தவிதமான செயல்பாடுகளும் இதுவரையில் நடைபெறவில்லை. ஆகவே எங்களுடைய விவசாயிகளுக்கு நெல்ல அதாவது நெல் நிர்ணய விலையை அறிவித்திருந்தார்கள். இருந்தபோதிலும் அதற்கான எந்தவிதமான ஒரு முன்னெடுப்புகளும் இதுவரை நடைபெறவில்லை. ஆகவே நாங்கள் மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்வது, எங்களுடைய விவசாயிகளினுடைய வயிற்றிலே அடிக்காமல் அந்த நெல் கொள்வனவு இடைத்தரகர்கள் மூலம் மிகவும் குறைந்த விலையிலே தற்போது ஐயாயிரம் ஐயாயிரத்தி இருநூறு போன்ற விலைகளுக்கும் கேட்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. தயவு செய்து இந்த விலையை எங்களுடைய அரசாங்கத்தின் விலையிலிருந்து மாறுபடாமல் எங்களுடைய விவசாயிகளுக்குரிய இந்த விலையை அறிவித்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நான் சந்திரசேகரன் சந்திரமோகன், தலைவர், கமக்கார அமைப்புகளின் மாவட்ட அதிகார சபை, மட்டக்களப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரும்போக நெல் அறுவடை தற்போது பதினைந்து நாட்களாக மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இடம்பெற்ற பெருவெள்ளத்தினால் எங்களுடைய மாவட்டம் பெருவாரியாக பாதிக்கப்பட்டதுடன் தற்போது அறக்கொட்டி தாக்கத்தாலும் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அறுவடை நடந்து கொண்டிருக்கின்ற வேளையிலும் அரசாங்கம் முந்தைய அரசாங்கத்தை விட தற்போது நெல்லுக்கான நிர்ணய விலையினை முந்தி அறிவித்ததற்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இருந்தாலும் நெல்லுக்கான நிர்ணய விலையினை அறிவிப்பதோடு மாத்திரம் நின்றுவிடாது, மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள நெல் சந்தைப்படுத்தல் சபையினை திறந்து அதன் மூலம் நெல்லினை கொள்வனவு செய்யாவிட்டால் இடைத்தரர் இடைத்தரகர்கள் தற்போது இன்றைய நிலையில் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அந்த விலைக்குள் நெல்லினை கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் ஏற்கனவே எங்களோட மாவட்டத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு பதினைஞ்சு மூடை தான் சராசரியாக விளைவு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என நினைக்கின்றேன். அவ்வாறு இருக்கையில் இடைத்தர தரகர்களுக்கு இந்த வாய்ப்பினை அல்லது எங்களை எங்களை சுரண்டுற அந்த வாய்ப்பினை வழங்காமல் உடனடியாக நெல் சந்தைப்படுத்தல் சபையினை திறக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு, தற்போது எங்களோட பிராந்திய முகாமையாளர், நெல் சந்தைப்படுத்தும் சபையின் பிராந்திய முகாமையாளர் என்னுடன் தொடர்பினை ஏற்படுத்தியிருந்தார். திங்கட்கிழமை தாம் கட்டாயம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நெல் சந்தைப்படுத்தல் சபையினை திறந்து நெல்லினை கொள்வனவு செய்வதாக அறிவித்திருந்தார். கட்டாயம் அந்த நெல் சந்தைப்படுத்தல் சபை திறந்து நெல் கொள்வனவு செய்யப்படும் என நாங்கள் நம்பு நம்புகின்றோம். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட பெருவெள்ளம் காரணமாக பல அந்த நஷ்டஈட்டு விண்ணப்பங்கள் நாங்கள் கொடுத்தும் இன்று வரை அதற்கான நட்ட நட்டஈடுகளும் வழங்கப்படாமல் உள்ளது. அதனையும் அரசாங்கம் பரிசீலனை செய்து எமது மக்களுக்கு, எமது விவசாயிகளுக்குரிய நஷ்டஈட்டை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு, தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஏற்பட்ட வெள்ளத்தினால் பகுதியளவான சேதங்களுக்கும் சில முழுமையான சேதங்களுக்கும் இன்னும் நஷ்டஈடு வழங்கப்படாமல் உள்ளதும் அதனையும் கருத்தில் கொண்டு அரசாங்கம் உடனடியாக அவற்றினையும் அந்த நஷ்டஈட்டினையும் எங்களது விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். அரசாங்கம் தற்பொழுது எங்களோட நெல்லுக்கு நூற்றி இருபது ரூபாய் நாட்டு நாட்டு நெல்லுக்கு விலை அறிவித்துள்ளது. உண்மையிலே அந்த விலை எங்களுக்கு போதுமானதாக இல்லை. இருந்தாலும் அந்த நிர்ணய விலை என்று சொல்லும்போது அந்த அரசாங்கம் அறிவித்தது நல்ல விடயம். இருந்தாலும் அந்த நெல் விலை போதுமானதாக இல்லை. எங்களை உற்பத்தி செலவோடு ஒப்பிடக்குள்ள அந்த நெல் விலை போதுமானதாக இல்லை.
நான் மட்டக்களப்பு மாவட்ட அதிகார சபையின் ஒரு உறுப்பினரும் ஐத்தியமலை ஏபிசி குழுவின் தலைவருமான நல்லையா மகேந்திரன் அவர்கள். மேற்படி நெல் விலையானது இந்த பெரும்போகத்துக்குரியது. கிட்டத்தட்ட தற்ப தற்பொழுது தனியார் வியாபாரிகள் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொள்வனவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது விவசாயிகளுக்கு பாரிய நட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அரசு என்ற வகையிலேயே முன்னே அரசை விட இந்த அரசு கூடுதலாக நெல் நிர்ணய விலையை அறிவித்தும் இன்னும் பரி மார்க்கெட்டிங் போர்ட்டை செயற்படுத்தாமல் இருக்கிறது. விவசாயிகளுக்கு ஒரு பாரிய குறையாக இருக்கிறது. ஏனைய அரசு போல் வாய்ப்பேச்சளவிலேயே நின்று விடுமா என்ற ஒரு ஐயப்பாடும் எங்களுக்குள்ளே இருக்கிறது. உடனடியாக நெற்ப சந்தைப்படுத்தல் சபையை ஆயத்தமாக்கி விவசாயிகளின் நெல்லை கொள்வனை செய்யுமாறு வினயமாக கேட்டுக்கொள்வதுடன், தற்பொழுது இந்த அறாவிலைக்கு கொடுக்கப்படுகின்ற நெல்லின் விலையால் விவசாயிகள் பாரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். முதலாவதாக யானை தாக்கம், வெள்ளம் இவர்களுக்குள் அடிபட்டு மீதியாக வருகின்ற நெல்லை கூட நல்ல விலைக்கு விற்றுக்கொள்ள இயலாத ஒரு பரிதாபகரமான ஒரு நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளார்கள் என்பதனை மிகவும் மனவேதனையுடனும் அறிய தருகிறேன். இதனை விடுத்து அரசாங்கம் தற்போது இன்றைக்கோ நாளைக்கோ இந்த நெல் சந்தைப்படுத்தல் சபை மூலம் நெல்லை கொள்வனவு செய்யாது விட்டால் மட்டக்களப்பு மாவட்டம் இன்னொரு இரண்டு கிழமை அளவிலே நெல் அறுவடையும் முடிகிற தருவாய்க்கு போன பிறகு அதை திறந்து எந்த பிரயோசனமும் இல்லை என்பதையும் மிகவும் தாழ்மையுடன் இந்த அரசுக்கு அறிவி அறிய தருவதுடன், உடனடியாக நாங்கள் பல கட்டங்களாக அரசு அதிபரிலிருந்து சகலருக்கும் எழுத்து மூலமும் வாய் மூலமும் அறிவித்தும் இதுவரைக்கும் தற்பொழுதுதான் இன்றைக்கு செய்தி கிடைத்திருக்கிறது திங்கட்கிழமை திறப்பதாக. திங்கட்கிழமை இல்லை, இன்றைக்கோ நாளைக்கோ திறந்து உடனடியாக இந்த நெல் கொள்வனை ஆரம்பிக்க விட வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.